ஸ்டெர்லைட் ஆலையின் போராட்ட படுகொலைக்கு காரணமான காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மக்கள் அதிகாரம் கோரிக்கை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட பல்வேறு அமைப்புகள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை மூட வலியுறுத்தி ஆறு ஆண்டுக்கு முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். வருடந்தோறும் தமிழகம் முழுவதும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று மக்கள் அதிகாரம் சார்பில் திருச்சி உறையூர் குரத்தெரு பகுதியில் ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு மாவட்ட செயலாளர் செழியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் மற்றும் கட்சியினர் விடுதலை என்ற விக்கி, ரகுநாத், மக்கள் அதிகாரம் நிர்வாகிகள் ராஜா, ஜீவா, மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் நிர்வாகிகள் கோவன், லதா, சமூக அமைப்பின் சார்பில் சம்சுதீன், விவசாய சங்கத்தின் நிர்வாகி சின்னத்துரை மற்றும் பல்வேறு அமைப்பினர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்வில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு முன்பு போராடிய மக்களின் படுகொலைக்கு காரணமான காவல்துறை அதிகாரி மீது கொலை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக அகற்ற வேண்டும், உயிர் நீத்த தியாகிகளுக்கு நினைவிடம் வேண்டும், அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் நச்சு ஆலை ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக தூத்துக்குடி மக்கள் லட்சம் பேர் கூடுவோம், ஸ்டெர்லைட்டை மூடுவோம் என்று கோரிக்கைகளை அமைதியான முறையில் பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு கலெக்டரிடம் தங்களோட கோரிக்கையை சொல்ல சென்ற மக்களை அப்போது இருந்த எடப்பாடி அரசு போலீஸு மக்களை குருவி சுடுவதை போல ஒரு கொடூரமான முறையில் இன்னைக்கு மாணவிகள், வியாபாரிகள் பதிமூணுக்கும் மேற்பட்ட பேரை சுட்டு கொண்டிருக்குது. ஸ்டோலின்ற ஒரு கல்லூரி மாணவியை வாயில போய் சுட்டிருக்கிறாங்க. இப்படி திட்டமிட்டு ஒரு படுகொலையை கார்ப்பரேட் முதலாளிகளோட கொள்ளைக்கு இந்த அரசு ஆளும் வர்க்கம்லாம் நடத்திட்டு இருக்குது. கார்ப்பரேட் முதலாளிகள் தான் இந்தியாவே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை நாசமாக்குவது, வியாபார சந்தையை பிடிப்பது, சிறு முதலாளிகளை ஒழித்து கட்டுவது என்று கார்ப்பரேட் முதலாளிகளோட கொள்ளைங்கிறது அதுக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் ஆதரவாக மாறிட்டு இருக்கிறாங்க. இதை மக்கள் அதிகாரம் சார்பாக வன் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த ஆலையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். அதே போல் இந்த வரலாற்றில் நாசகர தமிழ்நாட்டுக்காக போராடி நாசகரத்துக்காக போராடின இந்த தியாகிகளை அவங்களுக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும். அதே போல் இந்த படுகொலை செய்த ஆறு வருடம் ஆயிடுச்சு, படுகொலை செய்த போலீஸு மீது ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, ஒரு குற்றவாளி நடவடிக்கை கிடையாது. சாதாரண உழைப்பாளி மக்கள் சின்ன தவறு செஞ்சாலே அவனை ஒரே வழக்கில் குண்டாஸ் போடக்கூடிய இதே காவல்துறை இன்னைக்கு கொலை செய்திருக்கிறார்கள், படுகொலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது துளி அளவு நடவடிக்கை கிடையாது. ஆறு ஆண்டுகளையாயும் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நடவடிக்கை எடுக்கணும் தமிழக அரசு அப்படின்றத மக்கள் அதிகார சார்பாக கேட்கிறோம்.